இயக்குனர் ப ரஞ்சித்திற்கு இருக்கும் தைரியம் திருமாவளவனுக்கு இருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாத்துக்கும் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ சமீபத்தில் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிற சம்பவம் எல்லாத்துக்கும் தெரியும். இந்த ஆம்ஸ்டாங்குடைய கொலை சம்பவத்துக்காக நீதி வேண்டி பேரணி போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு அறிவிச்சிருக்காரு ப ரஞ்சித். இந்த ப ரஞ்சித்துடைய அறிவிப்போட மட்டும் இல்லாமல் இவர் தலித் சமூகத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, சமூக ஆர்வலர்களாக இருந்தாலும் சரி, எல்லோரும் வந்து கலந்துக்குங்க, இதன் மூலம் வந்து நீதி வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இந்த அரசுக்கு தெரிவிப்போம் அப்படின்ட்டு வார 20ஆம் தேதி மதியம் 3 மணிக்கு இந்த பேரணி இருக்குன்னு சொல்லி அறிவிச்சார். இந்த அறிவிப்புக்கு உடனே வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த திருமாவளவன் ஒரு என்ன சொன்னார்னா, கூலிக்காக சமூக ஊடகங்களில் வந்து அவதூறு பரப்பும் சில அற்பர்களுடைய பேரணிக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவர்கள் கலந்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்லி ஒரு அறிவிப்பை சொல்லிட்டாரு. ஏற்கனவே தலித் சமூகத்துக்கு தான் நாங்கள் ஒரு துணையாக இருக்கோம்னு சொல்லி திருமாவளவன் ஒரு பக்கம் போய்க்கிருக்காரு, ப ரஞ்சித்தும் அதே பாணியில் போய்க்கிருக்காரு. ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு நட்பு உண்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ அது ஒரு மோதலாக உருவாயிருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பரவிக்கிருக்குங்க. ப ரஞ்சித் போகிற இந்த பேரணிக்கு விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவர்கள் கலந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது ப ரஞ்சித்தோட மோதல் போக்கை கடைபிடிக்கிறாரா திருமாவளவன் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்களை நான் வந்து நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். அதே மாதிரி கீழே லைக் பட்டன் இருக்கும், லைக் பண்ணுங்க. நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயத்தை வந்து கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்க. இன்னைக்கு ப ரஞ்சித்துக்கும் திருமாவளவனுக்கும் அப்படி என்ன மோதல் போக்கு புதிதாக உருவாயிருக்கு, இது தலித் சமூகத்தை வந்து பாதிக்குமா அப்படிங்கிற விஷயத்தை இன்னைக்கு முழுசாக பார்த்துருவோம். ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட சம்பவம் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த சம்பவத்தில் வந்து திருமாவளவனும் சரி ப ரஞ்சித் சரி சொன்ன ஒரே வார்த்தை அப்படின்னா, இந்த கொலைக்கு பின்னாடி ஒரு பெரிய சக்தி இருக்குது அப்படின்னாங்க. கொலைக்கான நபர்கள் வந்து ரவுடிகள் அப்படின்னு சொல்லி அவர்களை கைது செய்யப்பட்டாங்க. கைது செய்யப்பட்ட உடனே இல்லை, இவர்கள் வந்து வந்து கூலிக்கு மாரடிப்பவர்கள், இவர்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஆள் இருக்காங்க, அவங்களை கைது செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி திருமாவளவனும் சொன்னார், ப ரஞ்சித்து சொன்னார். சில நாட்களே வந்து போராட்டமும் அறிவிச்சார் யார், திருமாவளவன். அதுக்கப்புறம் அந்த போராட்டம் வந்து அப்படியே அமைதியாக இருந்துச்சு. இப்போ ப ரஞ்சித் என்ன சொல்றாருன்னா, இந்த கைது நடவடிக்கை இன்னும் முழுமையாக இல்லை, நீதி கிடைக்கல, திமுக அரசு சரியான பாதையில் போக மாட்டுது, அது மட்டும் இல்லாமல் திமுக வந்து தலித்துகளுக்கு எதிராக தான் இருக்குது. போன கடந்த ஆட்சி அதிமுக ஆட்சியில் தலித்துகள் மீது வன்முறை விதிக்கப்பட்டாலும் அவங்களுக்கு வந்து பாதுகாப்பாகவே இல்லை. அதே மாதிரி தான் இந்த முறையும் திமுகவும் பாதுகாப்பு இல்லாமல் அவங்களுக்கு மீது வன்முறை போக்கவே கடைப்பிடிக்குது அப்படின்றார். இது மட்டும் இல்லாமல் நான் சென்ற முறை வந்து திமுகவுக்கு தான் வாக்களித்தேன், அந்த வாக்களிச்சதுக்கு இப்போ நினச்சி வருந்துறேன். ஏன்னா 2026 வரைக்கும் இவங்க தலித் மீது இருக்கிற இந்த மோதல் போக்கையும் இதையும் வந்து சரி பண்ணாட்டி அடுத்த 2026 நான் ஓட்டே போட மாட்டேன் திமுகவுக்கு அப்படிங்கிறதையும் சமயத்தில் சொல்லியிருக்காரு. இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வார 20ஆம் தேதி ஒரு பேரணி நடத்த போகிறோம். அந்த பேரணி வந்து நீதி கேட்டு பேரணி, அதாவது ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலைக்கு வந்து நீதி கேட்டு நாங்கள் பேரணி போகிறோம் அப்படின்னு சொல்லி எழும்பூர்லேருந்து மதியம் 3 மணிக்கு புறப்படுற மாதிரி ஒரு பெரிய பேரணி ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அந்த பேரணிக்கு வந்து தலித் சமூகத்தை சேர்ந்தவங்களும் சரி, சமூக ஆர்வலர்களாக இருந்தாலும் சரி, கலைஞர்கள் இவங்க பல பேர் வந்து திரளாக வந்து கலந்து கொள்ளுங்க, நம்மளுடைய பேரணியில் மக்களுடைய எழுச்சியை காட்டுவோம் அப்படின்ட்டு இவர் சொல்கிறாரு பா ரஞ்சித். இந்த பேரணியில் இவங்களுடைய ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து சிபிஐ விசாரணை வேண்டும் இந்த கொலை வழக்குன்னு சொல்லி அந்த பொற்கொடி அப்படிங்கிறவங்க வந்து ஆளுநர்கிட்ட போய் நாங்கள் மனு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஏற்கனவே வந்து சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் சொல்லியிருந்தார். திருமாவளவன் சொல்லிட்டு இல்லாட்டி நாங்கள் பெரிய போராட்டம் நடத்துவோம் விடுதலை சிறுத்தை கட்சியிலேருந்துன்னு சொல்லி அன்னைக்கு மாயாவதி வந்திருந்தாங்க பார்த்தீங்களா. மாயாவதி அந்த அன்னைக்கு மாயாவதி பேசின அடுத்த செகண்ட் அவர் மேடையிலே பேசினார், சொன்னார். ஆனால் அதுக்கடுத்து வந்து இந்த போராட்டத்தை பற்றி பேசலை, சிபிஐ விசாரணை பற்றி பேசலை. ஏன்னா இப்போ அவர் சொல்ல வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தா இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, திமுக அரசு சரியான பாதையில் விசாரணை நடத்திட்டு போகிறாங்க, அதனால வந்து இப்போ சிபிஐ விசாரணை தேவையில்லை, போராட்டமும் தேவையில்லை, அவங்க சரியான பாதையில் போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொன்னார். அதுக்கான காரணம், அந்த காரணத்தை சொன்னாலும் இன்னைக்கு ரஞ்சித்துடைய பேரணிக்கு தன்னுடைய ஆதரவு கிடையாது அப்படின்ட்டாரு. ஏற்கனவே திருமாவளவனும் தலித் சமூகத்துக்காக போராடக்கூடியவர், தலித் சமூகத்தை வச்சுதான் அவர் விடுதலை சிறுத்தை கட்சியே இருக்கு. இந்த பக்கம் பார்த்தா பா ரஞ்சித் நான் அம்பேத்கர் வழியில போறேன், நான் ஒரு தலித் சமூகத்தை வந்து முன்னெடுத்து போறேன்னு சொல்லி பகிரங்கமாக அறிவிச்சிட்டார். பகிரங்கமாக அறிவிச்சது மட்டும் இல்லாமல் அவர் திரைப்படங்களாக இருந்தாலும் சரி, அவர் எந்த மேடையில் பேசினாலும் சரி, தலித்துகளை பற்றி எப்பயுமே பேசிக்கொண்டே இருப்பார். அப்படிப்பட்டவர் அவர் வந்து நீலம் பண்பாட்டு கழகத்து மூலம் வந்து ஒரு பேரணி நடத்துறாருன்னா அதுக்கு இவங்க ஆதரவு கொடுக்கணும். அவர் சொல்ற காரணம் என்னன்னா, திமுக அரசு வந்து தலித்துகள் மீது வன்முறையை தூண்டிக்கிட்டே இருக்கு, அதுக்கான பாதுகாப்பு கொடுக்க மாட்டுது அப்படிங்கிறாரு. ஆனால் இங்கே விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவர் வந்து அதுக்கு நான் ஆதரவு கொடுக்க மாட்டேன், யாருமே விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த தலித்துகள் யாரும் போகாதீங்கன்றாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள மோதல் போக்கு உருவாகிறதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா விடுதலை சிறுத்தை கட்சி திருமாவளவன் தான் தலித்துக்களுக்கான ஒரே தலைவன் அப்படின்னு சொல்லி தமிழகத்தில் இருக்கும்போது பா ரஞ்சித் அதுக்கு அடுத்து இப்போ வராரு. தன்னுடைய படைப்புகள் திரைப்படங்கள் மூலம் தலித்துகளுக்கு ஆதரவாக வர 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 தலித்துகளுக்கு அடுத்து ஒரு தலைவன் உருவாகிறார் அப்படிங்கிற மாதிரி அவர் உருவாக ஆரம்பிச்சார். இப்போ ரெண்டு பக்கம் ஆள் இருக்கு, தன்னுடைய வளர்ச்சி பா ரஞ்சித்தினால பாதிக்கப்படுமா அப்படிங்கிற பயமோட இருக்கலாம். அதுக்கு அவர் சொல்ற காரணம் என்னன்னா, விடுதலை சிறுத்தைகள் எப்பயுமே தனிச்சு தான் செயல்படணும், யாருடன் இணைந்து செயல்படக்கூடாது, அதே மாதிரி அடுத்தவங்க ஒரு பேரணியோ அடுத்தவங்களுடைய எதுலையுமே கலந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை வச்சு தான் நாங்கள் வந்து இந்த பேரணியில் கலந்து கொள்ள மாட்டோம் அப்படிங்கிறாரு. இன்னொரு விஷயம் சொல்றாரு, அவர் வந்து யாரு பா ரஞ்சித் வந்து யாருடனோ பணத்தை வாங்கி கொண்டு மீடியாக்களை வந்து அதிகமாக பேசுறாரு. அவர் வந்து திமுக அரசுக்கு எதிராக செயல்படுகிறார், எங்களுடைய கூட்டணிக்கு எதிராக செயல்படுகிறார். யாருடைய கூட்டணிக்கு? திமுக கூட்டணிக்கு எதிராக செயல்படுகிறார், அதனால எங்களுடைய ஆதரவு தரமாட்டோம் அப்படிங்கிறார். அப்ப பா ரஞ்சித்துடைய செயல்பாடுகள் அனைத்தும் திமுகவுக்கு எதிராக இருக்கு அப்படிங்கிற விஷயத்த முன்னெடுக்கிறாரு திருமாவளவன். பா ரஞ்சித் சொல்றது தலித்துகளுக்கு எதிராக திமுக இருக்கு, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு எதுவுமே பண்ண மாட்டாங்க, அதிமுக அரசு என்ன பண்ணுச்சோ அதே தான் திமுக அரசு பண்ணுது, அதனால எங்களுக்கான முக்கியத்துவத்தை கொடுக்கணும், தலித்துகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் பேரணி போறேன்றாரு. அந்த பேரணி வந்து திமுக அரசு எதிராக இருக்கிறதுனால இதே தலித் சமூகத்துக்கு போராடி இருக்கிற திருமாவளவன் மறுப்பு தெரிவிக்கிறார். அப்ப இங்கு உண்மையாக தலித்துகளுக்காக போராடக்கூடியவர் யார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட உருவாக ஆரம்பிச்சிருச்சு. அப்படி உருவாகும் போது என்ன ஆகும்னா பா ரஞ்சித்துடைய கை ஓங்க ஆரம்பிக்கும். இந்த பேரணியினால என்ன ஆகும்னா தலித் சமூகத்துக்காக போராடக்கூடிய ஒரே தலைவன் பா ரஞ்சித் தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இந்த பக்கம் திருமாவளவன் பார்த்தா அவர் திமுகவுடைய கூட்டணிக்காக உழைக்கக்கூடியவர் அப்படிங்கிற போக்கு போறதுனால திருமாவளவன் சரிவை சந்திப்பார் அப்படின்னு சொல்லலாம். இந்த பேரணியினால வந்து திமுகவுக்கு எதிராக கலவரங்களே உருவாகும் அப்படிங்கிற ஒரு பாயிண்டே வைக்கிறாரு. அப்ப இந்த பேரணியில கலவரம் வரப்போகுது அப்படிங்கிறாரு திருமாவளவன். இங்கே அவருடைய பயம் அப்படின்னு பார்த்தா தொடர்ந்து வந்து திமுக கூட்டணியிலே இருக்காரு. திமுக கூட்டணியில இருக்கிறதுனால அவருடைய இப்போ இருக்க 2 எம்பி சீட்டு வாங்கியிருக்காரு. அடுத்து 2026 வந்தால் எனக்கு 20 சீட்டு எம்பி சீட்டு கொடு, 30 சீட்டு கொடு, 40 சீட்டுன்னு கொடுன்னு கேட்கலாம். அப்போ தன்னுடைய எம்எல்ஏக்கள் பதவிகள் போயிடும், எம்பி பதவி போயிடும் அப்படிங்கிற பயமா, இல்லை கடைசி வரைக்கும் இந்த திமுக அரசு கூட வந்து ஊன்றுகோலால் 10 ஊன்றுகோல்னா அதில் ஒரு ஊன்றுகோலாகவே இருந்து இந்த தலித் சமூகத்தை அந்த ஊன்றுகளாகவே நிறுத்தி வச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணமா அப்படின்னு தெரியல. இல்லை திமுக இருந்து நம்மளுடைய அந்த பதவிகள் எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிடுவோம், மற்ற கட்சிகிட்ட போனாலோ இல்லை தனிச்சு திமுக விட்டுட்டு நம்ம தனியாக போய் தலித்துகள் போய் நின்று போராடினாலோ நம்ம வெற்றி அடைய முடியாது அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி பல முறை வந்து திமுக கூட்டணி விட்டு விடுதலை சிறுத்தை கட்சி சேர்ந்த திருமாவளவன் வெளியேறிக்காரு. வெளியேறி போய் பல கட்சியில் கூட்டணி சேர்த்தாலும் சரியான முறையில் அவர் எம்எல்ஏவோ எம்பி ஆக முடியாது. ஆனால் திமுகவுடன் மட்டும் இருந்தால் மட்டும் அவருக்கான பதவிகள் கிடைக்குது. அதனால இவர் திமுக விட்டு பிரியாமல் இருக்கார்.
அதனால தான் இன்னைக்கு பா ரஞ்சித் நடத்துகிற இந்த பேரணிக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த யாரும் கலந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிறாரு. இது திமுக உடைய ஆதரவாளராக இருக்கிற விடுதலை சிறுத்தையை சேர்ந்த திருமாவளவனுடைய தலித் மக்களும் சரி, பா ரஞ்சித்துக்கு ஆதரவு கொடுக்கிற தலித் மக்களுக்கும் சரி, இரண்டு தலித் மக்களுக்குள்ள மோதலையும் உருவாக்கும். நான் திருமாவுடைய ஆதரவாளர் அப்படின்வாங்க, இவங்க ரஞ்சித்துடைய ஆதரவாளர் அப்படின்வாங்க. ரஞ்சித்துடைய ஆதரவாளர்கள் நாங்கள் தான் உண்மையான தலித்துகளை போராடிக்கிருக்கோம் அப்படின்வாங்க. திருமாவளவனுடைய தலித்துகள் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ திமுகவுக்கு ஆதரவானவர்கள் அப்படின்போது அவங்களுக்குள்ள ஒரு மோதல் போக்கு உருவாக்குறதுக்கான ஒரு முக்கிய காரணமாக இந்த சம்பவம் அமைய போது. அதற்கு முன் வந்து இந்த இரண்டு பேரும் வந்து தங்களுக்குள்ள ஒரு புரிதலை கொண்டு போகணும். ஏன்னா இது சரியான முறையில் இருக்காது. அடக்கப்படுகிறார்கள், ஒடுக்கப்படுகிறார்கள், குத்துறாங்க, வெட்டுறாங்க அப்படின்னு சொல்லும் போது இவங்களுக்குள்ளேயே மோதல் போக்கு உருவாகுவது சரியா இருக்குமா? திருமாவளவனுடைய போக்கு சரியா, இல்லை ரெண்டு பேருக்குள்ள தன்னுடைய வளர்ச்சியை பார்த்து பயப்படுறாங்களா அப்படிங்கிற விஷயமும் இருக்கு. தலித் மக்களுக்கே வந்து ஒரு குழப்பம் வந்துடும். நம்மளுக்கு ஆதரவாக நிற்கிறவர் யார்? பா ரஞ்சித் தான் நம்மளுக்கு ஆதரவாக இருக்காரா, இல்லை திருமாவளவன் தான் ஆதரவாக இருக்காரா அப்படிங்கிற அவங்களுக்குள்ளே ஒரு குழப்பமான சூழ்நிலை வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த குழப்பம் வந்துட்டாலே மக்களுக்குள்ள இருக்கிற ஒற்றுமையும் குலைஞ்சிரும் அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்து அரசியல் நடத்தப்படுகிறது அப்படின்னு ஒரு காரணம் வச்சுக்கலாம். ஏன்னா ஆம்ஸ்டாங்குடைய கொலையை வச்சு அரசியல் பண்ணுறாங்க. இந்த அரசியல் வந்து என்னன்னா, வட சென்னையே ஏற்கனவே ஆம்ஸ்டாங்குடைய கையில் இருந்தது, முழுசாக இருந்தது அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்கு. அதனால இன்னைக்கு அந்த வட சென்னையில் இருக்கிற தலித் மக்களை ஃபுல்லாக தான் பக்கம் இழுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. இந்த பக்கம் திருமாவளவன் நான் பக்கம் இழுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றாரு. ஆனால் இங்கே பா ரஞ்சித் முழுதா அவங்களை இழுத்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே அவர் வந்து நான் அரசியலுக்கு வரளவும் சூழலை அமைஞ்சிருக்கு அப்படின்றாரு. அரசியல் வருவார் அப்படிங்கிற நம்பிக்கை அங்கே இருக்கிற தலித் சமூகத்தை சேர்ந்த பா ரஞ்சித்துடைய ஆதரவாளர்கள் ஃபுல்லாக நம்புறாங்க. இது அவருடைய அரசியல் நிலைப்பாடா இந்த பேரணி அப்படின்னு இருக்கு. தன்னை விட வளர்ந்து வரார் அப்படிங்கிற ஒரு பயத்தினால கூட நாம போய் அடுத்தவங்களுக்கு வந்து வளர்த்து விட்டுறக்கூடாது. பா ரஞ்சித்துடைய பேரணிக்கு போய் அங்கே போய் பா ரஞ்சித்து பெரிய ஆளாக்கி நம்ம சிறுமப்படுத்திடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் கூட திருமாவளவனுக்கு வந்திருக்கலாம். அதனால இன்னைக்கு வந்து திருமாவளவன் பா ரஞ்சித்தை பார்த்து பயந்து தன்னுடைய விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவர்களை வந்து பேரணிக்கு கலந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை பகிரங்கமாக அறிவிச்சிருக்காரு.